திண்டிவனத்தில் என் நண்பன் ஒருத்தன் என் கூட படித்தவன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, ரியல் எஸ்டேட்டில் நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு திண்டிவனத்தில். சில பேர் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், சில பேர் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அது பிஸ்னஸை பொறுத்து இருக்குது. இப்போ ஒரு வார்த்தை பேசுகிற வார்த்தையிலே வித்தியாசம் இருக்குல்ல. Kalakkal Kangeyan எப்படி சார் நிகழ்ச்சி பண்ணார்? நாளைக்கு உங்களை யாராவது கேட்பாங்க, நான் வர முடியாமல் போச்சு, பாண்டிச்சேரி Kalakkal Kangeyan எப்படி பண்ணார் சார்? கொன்னுட்டார் சார் அப்படின்னா சூப்பர் சார், கொன்னுட்டான் சார். இந்த கொன்னுட்டார்ன்றது ரெண்டு விதமாக சொல்லலாம். சார் கொன்னுட்டார் சார், அப்படியா நான் வராமல் போயிட்டேனே சார், கொன்னுட்டான் சார், நல்ல வேளை நீங்கள் வரல, உங்களுக்கு வேறு ஏற்கனவே பைபாஸ் சர்ஜரி பண்ணிருக்குது, நீங்கள் போயிருந்தீங்கன்னா ரெண்டாவது பாட்டிலே செத்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லலாம். நினச்சி பாருங்கள். சொல்கிற விதம் தான், நம்ம சொல்கிற பேசுகிற விதம் இருக்குல்ல. ஆமாம், அதான் இப்போ சார் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். ஓ நீ நல்லா இருக்கியா? நம்ம நல்லா இருக்கேன்னா அவனுக்கு பிடிக்காது சார். நான் தான் மாத்திரையும் ஆஸ்பத்திரியுமா சுற்றிட்டு இருக்கிறான்னு அதில் கூட அவனுக்கு பொறாம. நல்லா இருக்கணும்னு கூட சொல்லக்கூடாது. நான் நல்லா இல்லைங்க, உடம்பு சரியில்லை, அப்படியா சந்தோஷம் வரங்க சந்திப்போம். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் நம்ம நல்லா இல்லைன்னா. இப்படி உலகம் இருக்குது சார். ஆனால் சார் ஒன்றும் இல்லை, எனக்கு நண்பர் சொன்னல, திண்டிவனத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் 3 கோடி ரூபா வீடு கட்டிருக்கான். 3 கோடி ரூபாய்க்கு என்ன வீடுங்கிறீங்க சார்? இந்த மாதிரி ஒரு பரந்த ஹாலே சென்ட்ரலைஸ்டு ஏசி, ஃபுல்லாக எல்லா ரூம்லையும் ஏசி, 2 மாடி, தேக்கில் இழைச்சிருக்கான் வீட்டை. ராஜஸ்தான்லேருந்து டைல்ஸ் இது வாங்கி வரணும், அது என்ன மார்போனைட்டு, ராஜஸ்தான்லேருந்து இறக்கி பயங்கரமாக பண்ணியிருக்கான். எல்லா ரூம்லையும் ஏசி, எல்லா ரூம்லையும் ஸ்க்ரீனு எல்லாம் தொங்குது, பெட்டு வசதி, எல்லா பொருளும் இருக்குது. வாஷிங் மிஷின்லேருந்து ஏசிலேருந்து உங்களுக்கு என்ன வேணும் எல்லா பொருளும் இருக்குது சார். எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்து 1000 ரூபாய் கவர் வச்சுருந்தேன், மொய் கவர், அதை அவன்கிட்ட கொடுக்குறதுக்கு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்து பாரு, ஹாலில் உட்காந்துருந்தான். ஹாலில் பார்த்தா எல்லா வீட்லேயும் ஹாலில் என்னமா இருக்கும்? ஹாலில் டிவி இருக்கும். டிவி இல்லை. நான் கேட்டேன், 3 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டினேன், இவ்வளோ பொருள் வாங்கினேன், ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு டிவி வாங்கி வைக்கக்கூடாதாடா முண்டன். அதுக்கு அவன் சொன்னான், சொல்கிறாமா அவன், ஏன் வாங்கி வைக்கல தெரியுமா? 3 கோடி ரூபாய் வீடு கட்டின எனக்கு 50,000 ரூபாய்க்கு டிவி வாங்க தெரியாதா? என் பெரிய பையன் +2, என் சின்ன பையன் 10th. TV வாங்கி வச்சா என் பிள்ளைங்க படிப்பு கெட்டிருந்தேன்னா நான் டிவி வாங்கலைன்னா. இதே போல் கை தட்டிட்டு அவன் தான் என் கூட வந்தார். 2 பேரும் கை தட்டிட்டு அந்த போர்டு எக்ஸாம் படிக்கிற 2 பசங்க எங்கடான்னா பக்கத்து வீட்டில் டிவி பார்க்க போகிறானோன்னா. இதுக்கு அவன் டிவியை வாங்கி வச்சுக்கலாம், சனியை முடிச்சவன். இவன் கூடலாம் இனிமேல் பழகக்கூடாது. அந்த மொய்க்கு அவரை கொடுக்கல, நானே எடுத்துன்னு வந்துட்டேன்.